Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Tamil heart's TV யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு நோட்டீஸ் போர்டில் முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
sbo task இம்பார்ட்டண்டான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்திருக்கு. அது என்ன அனௌன்ஸ்மெண்ட், சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்திருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த டாஸ்க் தேர்டு டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் டச் பண்ணி லிங்க் இருக்கும், அந்த வீடியோவை போய் பார்த்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து September 20th third task நமக்கு வந்திருக்குல்ல, அந்த டாஸ்க் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ப்ளே ஸ்டோர் சம்மந்தப்பட்ட ஒரு மேஜரான ஒர்க்கு. இந்த ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் நமக்கு இனி வர ஒர்க்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இது சார்ந்தும் நமக்கு டாஸ்க் வந்து வரும். அதனால் இந்த டாஸ்க் மோஸ்ட்லி எல்லோரும் கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். யாரெல்லாம் பண்ண முடியாதுன்னா 5 ஐடி 6 ஐடி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்கள், அவங்களால பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து ஐஃபோன் யூசர்ஸ், அவங்களுக்கு வந்து இது வந்து செட் ஆகாது, ஓகேங்களா? அவங்களால பண்ண முடியாது. இவங்க 2 பேர்த்த தவிர்த்து மீதி இருக்கிற எல்லோரும் வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? சார் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, ஒரு 5-6 ஐடி வச்சுருக்கவங்களாம் ரீஃபண்ட் அப்ளை பண்ணி ரீஃபண்டு வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. ஏன்னா இது மாதிரி வர டாஸ்க்கெல்லாம் வந்து அவங்களால பண்ண முடியாது. 5-6 ஐடி வச்சுருக்கிறதுனால இது வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப் இன்ஸ்டால் பண்ணி பேஸ்ட் பண்ணி நமக்கு பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால ஒரு ஃபோனில் வந்து 5-6 ஐடிக்கு வந்து நம்மளால் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி அதை பண்ண முடியாது, ஓகேங்களா? இதனால் மற்றவங்களோட மொபைல் வாங்கி தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த டாஸ்க்கு தேர்டு டாஸ்க்கு நமக்கு இப்போ வந்து ஷோ ஆகியிருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து 16% மெம்பர்ஸ் தான் வந்து இந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கூட வரலன்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் எல்லோரும் 100% எல்லோரும் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாதான், ஓகேங்களா, நம்ம மற்ற கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது நமக்கு 100% நம்மளால் பண்ணி கொடுக்க முடியும். அந்த ஒர்க்கை வந்து கிளியராக பண்ணி கொடுக்க முடியும். இது மாதிரி 16% கூட நான் ஆவரேஜாக வந்து யாரும் பார்க்கலனா எப்படி இந்த டெமோ டாஸ்க்கே நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் தட்டுன்னு சொல்லிட்டு போகிறீங்க? இனி ஒர்க்கு கொடுத்தா மட்டும் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் கேட்குறாங்க. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இந்த தேர்டு டாஸ்க்காவது எல்லோரும் கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? எப்படியும் இப்போ மண்டே நாளையிலேருந்து நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு நினைக்கிறேன். அனௌன்ஸ்மெண்ட் தரேன்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இந்த தேர்டு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு, ஏன்னா அவங்க டிஜிட்டல் இன்ஃப்ளூயனராக, ப்ரொமோஷன் டீமாக, சேல்ஸ் டீமாக, இல்லை கண்டென்ட் ரைட்டராக பார்த்து அவங்க உங்களுக்குரிய ஒர்க் என்ன ஒர்க்கோ அந்த ஒர்க்கை வந்து தரப்போகிறாங்க. இந்த தேர்டு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து லாஸ்ட்டு டாஸ்க். நாளைக்கு வரைக்கும் தான் இந்த டாஸ்க் வந்து இருக்கும். அப்புறம் யார் யார் எந்த ஒர்க்கில் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்தந்த ஒர்க்கை வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கம்பெனி ஒர்க்கை எடுத்து பண்ண போகிறோம்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம
நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ நமக்கு டாஸ்க்குன்னு ஒன்று கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1 மந்த்துக்குரிய டாஸ்க் நமக்கு தராங்க. அதாவது 20 டாஸ்க் நமக்கு தராங்க. அந்த 20 டாஸ்கில் நம்ம 3 டாஸ்க் வந்து பண்ணாமல் விட்டாவே நமக்கு அப்புறம் 16 டேஸ் இல்லாட்டினா 13 டேஸ் நமக்கு வந்து ஒர்க்கு ஷோ ஆகாது, நம்மளால் பண்ண முடியாது. ஓகேங்களா? அந்த கண்டிஷன் வந்து எஸ்பிஓவில் வந்து விட போகிறாங்க. மோஸ்ட்லி எல்லோரும் அவங்களோட டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். டாஸ்க்கு வந்து நமக்கு ரெகுலராக இருக்க போகிறதில்ல. ஓகேங்களா? அவங்க எப்போ தராங்களோ அப்போ நம்ம பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் அந்த டாஸ்க்கு நமக்கு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கொடுக்குற டாஸ்க் எல்லாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலைன்னா உங்களோட ஐடி வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருவாங்க. அப்புறம் ஒரு 60 நாளைக்கு உங்களால் ஒர்க் பண்ண முடியாமல் போயிடும். ஓகேங்களா? இதுக்கு அப்புறமாவது வர டாஸ்க் எல்லாம் மோஸ்ட்லி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி கம்ப்ளீட் பண்ண பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து பிளாக் ஐடி, சஸ்பெண்ட் ஐடிஸ். இதுக்கப்புறம் இதை பற்றின கொஸ்டின்ஸ் வந்து சார் வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் கமாண்டர்ஸ்க்கு மெசேஜ் பண்ணுறதோ இல்லை எஸ்பிஓக்கு மெயில் பண்ணுறதோ இனிமேல் வேஸ்ட். ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இனிமேட்டுக்கு ரீஃபண்ட் வாங்கிக்க வேண்டியதான். உங்களுக்கு எப்போ மெயில் வருதோ அப்போ நீங்கள் ரீஃபண்ட் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் ரீஃபண்ட் தான் வாங்கிக்க முடியும். இதுக்கு மேலே நீங்கள் சாருக்கிட்ட எதுவும் கேட்கவும் முடியாது, கமாண்டர்ஸுக்கும் நீங்கள் கேட்க முடியாது. ஓகேங்களா? லாஸ்ட் பேட்ச் வந்து இப்போ மண்டே வந்து ஆக்டிவேஷன் பண்ண போகிறாங்க. 2500 மெம்பர்ஸ் வந்து ஆக்டிவேஷன் பண்ண போகிறதா சார் சொல்லியிருக்காங்க. அதாவது பிளாக் அண்டு சஸ்பெண்ட் ஐடியில் இருக்கிறவங்களோட ஐடிஸ் வந்து, அதாவது மெயில் போட சொல்லியிருப்பாங்களே ஒன் டே, அந்த டைமில் வந்து மெயில் போட்டவங்களுக்கு மண்டே வந்து ஐடிஸ் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். 2500 மெம்பர்ஸு ஆக்டிவேஷன் ஆகும்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் நியூ ஜாயின் வரும்போது உங்கள் இப்போ நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியாது. அதனால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, வேறு வழியே கிடையாது. ஓகேங்களா? அப்ளைனர்ஸ், உங்களை ஜாயின் பண்ணிவிட்ட upliners, team leaders and commander and admin team, இவங்க எல்லாத்தையும் நீங்கள் இனி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எந்த ரிப்ளேவும் உங்களுக்கு இனி வராது. ஓகேங்களா? மெயில் போட்டவங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி மெயில் போட்டவங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இனி மெயில் பண்ணாதீங்க. மைக்ரோ டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம வந்து டாஸ்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அந்த ஃபேஸ்புக்கு, அமேசான், நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறது, இது 4 பற்றி பேஸ் பண்ணி தான் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு ஒர்க் வரும். நெக்ஸ்ட்டு வந்து digital influencer, digital content writer, அவங்களுக்கு அந்தந்த ஒர்க்கை பேஸ் பண்ணி ஒர்க் வரும். Next sales team, promotion team, அவங்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இன்கம் அவங்களுக்கு ஒர்க் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பேமெண்ட் ப்ரூஃப். நம்மளுக்கு அமௌண்ட்டு க்ரெடிட் ஆன உடனே மறக்காமல் உங்களோட பேமெண்ட் ப்ரூஃபை வந்து கமாண்டர்ஸ்க்கு ஷேர் பண்ணிங்களா, அவங்க வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் ஷேர் பண்ணிவிடுவாங்க. அதுக்கும் ஒரு வழி கொண்டு வரேன்னு சார் சொல்லியிருக்காங்க. என்னென்னா உங்களுக்கு மெயிலில் நோட்டிஃபிகேஷனோ இல்லாட்டினா வேறு வழியே ஏதாவது ஒன்று உங்களுக்கு அமௌண்ட்டு ஏறிடுச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு மெசேஜ் வர மாதிரி கொண்டு வர போகிறதா சார் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இனி அமௌண்ட் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு அமௌண்ட் க்ரெடிட் ஆனதும் மறக்காமல் நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லாட்டினா உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சங்கர் சார் வந்து அட்மின் டீம்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மோஸ்ட்லி நான் நோட்டீஸ் போர்டில் வந்த அனைத்து தகவலையும் சொல்லியிருக்கேன். சில விஷயங்கள் நான் வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நோட்டீஸ் போர்டில் போய்ட்டு சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் போய் கேட்டு தெரிஞ்சு.